வணக்கம். SS Tamil நியூஸ்க்காக உங்கள் நான் ரோஹிணி சங்கர். அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் காரணை பெரிச்சானூர் ARR அரசு மேல்நிலைப் பள்ளியில் உலக போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி தமிழ்நாடு தன்னார்வலர்கள் ஒருங்கிணைப்பில் சைபர் கிரைம் துணை ஆய்வாளர் ராஜசேகர், முகையூர் அரசு மருத்துவர் ஜோஸ் பிரேம்குமார் தலைமையில் நடைபெற்றது.
பண்ணீங்க. இப்ப மரக்கன்று யாரெல்லாம் போய் நட்டீங்க? ஓகே, நீங்க மட்டும் லாஸ்டா வந்து ஒரு 15வது பள்ளி மற்றும் கல்லூரியில இந்த அவேர்னஸ் கேம்ப் பண்றோம். ஃபர்ஸ்ட் டைமா சைபர் கிரைம்ல இருந்து வந்து உங்க ஸ்கூலுக்கு மட்டும்தான் அவேர்னஸ் கொடுத்தாங்க. அது பயனா இருந்தது நம்புறேன், சரிங்களா? நான் திரும்ப லாஸ்டா பேசுறேன், ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா பேசுறேன், சரிங்களா?
நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வருவாய் ஆய்வாளர் கண்ணன், நெடுஞ்சாலைத்துறை எழுத்தாளர் லெனின்தாஸ், அரசு மருத்துவமனை இரத்த வங்கி நிர்வாகி அசோக்குமார், மனிதம் காப்போம் குழுவினர்கள் சந்திரகுமார், அருண்குமார், ராஜேஷ் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டு போதைக்கு எதிரான உறுதிமொழியை தமிழ் நிறுவனர், தமிழ் குழு அறக்கட்டளை லெனின் முன்மொழிய மாணவர்கள் அனைவரும் போதைக்கு எதிரான உறுதிமொழியை எடுத்தனர்.
இப்போ வந்து தொடர்ந்து எங்களுக்கு 15 நிகழ்வுக்கும் எங்க கூட உறுதுணையாக இருந்து மற்ற NGO தொண்டு நிறுவனங்கள் இதை போன்ற நிகழ்வுகளை ஊக்குவிச்சு கொண்டு வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்த எங்களுடன் இணையிருந்த பிரஸ் அண்ணன் ஒருவர் இன்னைக்கு வெயிட் பண்ணி கிட்டத்தட்ட காலைல 11 மணில இருந்து இந்த நிகழ்வுக்காக வெயிட் பண்ணாரு. அவருக்கு ஒரே ஒரு சால்வை மட்டும் அணிவித்து அவரை பாராட்டுற இந்த நேரத்துல, ஏன்னா வாய்ப்பே கிடைக்கல பல மேடையில, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறேன், சரிங்களா?
கண்டாச்சிபுரம் செய்தியாளர் சு. ரமேஷ்.
ஒரு போதைன்றது நமக்கு எப்படி ஆரம்பிக்கும்னா, திருமணத்துல வந்து தெரிஞ்சோ தெரியாமலேயோ நிஜாம் பார்க்க வைக்கிறாங்க. நிஜமா நம்ம அழிஞ்சிருவோம் பின்னாடின்னு தெரியாமையே அதை நிறைய குடிக்கிறோம், அதை நிறைய சுவைக்கிறோம். ஆனா தூணு என்ன பண்றான்? துப்பிடுறான். அடுத்து ஏன் உங்க கையை ஆடுது? மேடையில ஏறினது இல்லையோ? சரவணன் ஐயா டெய்லி மேடையில ஒரு 3 பேரை ஏத்தி பேச விடுங்க ஐயா. அடுத்து இது பார்த்தீங்கன்னா அதை காமிமா. அடுத்து இது பார்த்தீங்கன்னா
ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு போதிய அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்குள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை.
Yeah.